சங்க காலத்தில் ஒரு மன்னன் இருந்தார். பேரரசர் இல்லை, கோட்டை கட்டிய பெரும் சக்தியும் இல்லை. ஆனாலும் இவர் பெயரை இன்று வரைக்கும் மக்கள் மறக்காமல் நினைத்து பேசுகிறார்கள். ஒரு மரத்துக்காக ஊரையே தந்த மன்னன், தர்மத்துக்காக உயிரையே கொடுத்த மன்னன். தமிழரசர்களில் எளிமை, தாராளம், வீரத்துக்கும் மன்னிப்புக்கும் ஒரே முகம் என்றால் அது வெல்பாரிதான். Velpaari துங் ரசராக இருந்தது பரம்பு நாடு என்ற அழகான வனப்பகுதி. இன்றைய தென்காசி, கும்பகோணம் பகுதிகளுக்குள் பரவியிருந்த அந்த நிலம் இயற்கை வளங்களால் நிரம்பியதாய் இருந்தது. Velpaari அங்குள்ள சிற்றரசர்களில் ஒருவர். ஆனால் அவருடைய தன்மை பிற அரசர்களை விட தனித்துவமானது. ஒரு நாள் Velpaari தனது யானையில் வனப்பகுதியாக சென்றபோது ஒரு பசுமரம் வாடி நிற்கும் காட்சியை கவனிக்கிறார். அந்த மரம் வாடுவது அவருக்கு சுமாரான விஷயமில்லை. அவர் கேட்டார், இதுக்கு யாராவது நீர் ஊத்துறாங்களா? மக்கள் பதில், இல்ல மன்னா. உடனே அவர் கூறினார், இந்த மரத்துக்கு வளர நம்ம ஊரையே வேலையா கொடுங்க. ஒரு மன்னன் ஒரு பசுமரத்துக்காக ஊரையே கொடுக்கிறார் என்பதுதான் இந்த கதையின் பெருமை. இது வெறும் பரிசாகவே இல்லை, இது ஒரு அறம், ஒரு வேருக்கே உயிர் கொடுக்கும் தன்மை. வெல்பாரியை பற்றி சங்க இலக்கியங்களில் புறநானூறு மற்றும் அகநானூறு போன்ற நூல்களில் பல கவிதைகள் உள்ளன. புலவர்கள் தங்கள் பாடலுக்கு பரிசாக கடற்கரை நிலம், காடு, ஊரே பெற்றதற்கான பிரதிபலிப்பு இதுதான். புலவர் கபிலர் அவரை பற்றி பாடிய வரிகளால் வெல்பாரியின் பெருமை நமக்கு தெரிகிறது. தோற்றது பரி, கொடுத்தது பாரி என்பதுதான் மக்கள் மத்தியில் இருந்த பழமொழி. வெல்பாரியின் பெருமை அவனை மூவேந்தர்களின் அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கியது. சேரர், சோழர், பாண்டியர் மூவரும் வெல்பாரிக்கு எதிராக ஒன்றியமாய் போர் தொடங்கினர். ஏன்? Velpaari ஒருவன் இருந்தாலே மூவரும் சந்தோஷமாய் இருக்க முடியாது. அவர் தாராளம், புகழ், அறம் மூவந்தருக்கும் விடாமலே மக்கள் மனதில் நிலைத்துவிட்டது. போர்கள் நடந்தன. 10 ஆண்டுகளுக்கு மேல் Velpaari தனியாகவே அந்த மூவருக்கும் எதிராக போராடினார். வெல்பாரிக்கு இரு மகள்கள் இருந்தனர், அங்கவயி மற்றும் சங்கவயி. வெல்பாரியின் வீழ்ச்சிக்கு பிறகு புலவர் கபிலர் அந்த இருவரையும் தன் மக்களாக வளர்த்தார். தம் தந்தையின் புகழை அவர்கள் வாழ்த்தியவாறே பாரியின் மரபும் தாங்கிவிட்டனர். இன்று Velpaari எங்கு இருக்கிறார் தெரியுமா? கோட்டையில் இல்லை, கோயிலில் இல்லை. ஆனால் ஒரு பசுமரத்தில், ஒரு பசுமனதில், ஒரு தமிழரின் நெஞ்சத்தில் Velpaari வாழ்கிறார். மரத்துக்காக ஊரையே தந்த மன்னன் Velpaari. தமிழரசர்களில் ஒரு மாறுபட்ட ஒளி. வீரம் ஒரு பக்கம், தாராளம் இன்னொரு பக்கம். ஆனா இரண்டும் ஒரே மனிதனில் இருந்ததினால்தான் Velpaari வாழும் வரலாறு ஆனார்.